ஆ போன வாரம் ஒரு விருந்துக்கு போனோமே ஞாபகம் இருக்கா?
அதான் வாரம் வாரம் போருமா விருந்துக்கு. யா, ஓகே,
அதில என்ன ஸ்பெஷல்னா, எல்லாம் இல போட்டு தண்ணிலாம் தெளிச்சிட்டு, என்ன பண்ணாங்க முதல்ல ஒரு குங்கும பொட்டு அளவுக்கு ஒரு என்னமோ ஒரு ஐட்டம் வச்சாங்க. வெள்ள வெள்ளையா இருந்தது. என்ன அது உப்பு போல இருக்கு அப்படின்னு மொள்ள எடுத்து நாக்குல வச்சா, அது வந்து பாயாசம்.
கரெக்ட்.
அது ஏன் அப்படி வச்சாங்க அப்படின்னு இதுங்கிறதுக்கு, அதாவது எல்லாமே நல்ல சந்தோஷமா இருக்கணும். அ வாழ்க்கை இனிப்பா இருக்கணும் அப்படின்னு அந்த மாரி பண்ணாங்க.
ஸ்வீட்டா முடியணும்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம், நம்ம ஊர் பக்கத்துல இல தான் போடுவாங்க. இல போட்டு, ஆனா முதல்ல வந்து உப்பு தான் வப்பாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்ப எல்லாம் மாறி போச்சுன்னு வச்சுக்கங்க. அ உப்பு ஏன் உப்பு வைக்கிறாங்கங்கிறது எனக்கு அவ்வளோ இதுவா புரியாது.
ஏன்னா சி கிராமத்து பக்கத்துலலாம் மக்கள் உழைப்பாங்க ரொம்ப.
ம். ம்.
அஹ் நிலத்துல போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. நிறைய வேர்க்கும். வேர்க்கும் போது நம்மளுடைய salt you lose from the body. அதனால அந்த உப்பை மேக்கப் பண்ணுறது தான் கொஞ்சம் உப்பு கூட இருந்துச்சுன்னா.
இருக்கட்டும். அ ஏன் சாம்பார்லயோ, இதுலயோ இல்லாட்டினா உப்பு போட்டுக்கங்க அப்படிங்கிறதுக்கு வைக்கிறாங்க.
ஆமாம், உப்பு ரொம்ப முக்கியம். ஆமாம், கரெக்ட். ம்
இன்னும் ஒரு இது ஞாபகம் இருக்கா? நம்ம கல்கட்டாவுல எந்த கல்யாணத்துக்கு போனாலும், இந்த பூஜாவுக்கு விருந்துக்கு கூப்பிடுறாங்கல்ல, அப்பல்லாம் எல்லாரும் ஃபர்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு எண்ணெ கத்திரிக்காயாட்டம், ஆனா மசாலா போட்டிருக்கும். அதுல அது கொண்டாந்து வச்சுருவாங்க. நம்ம ஊர்ல கத்திரிக்காய் கரப்பான் அப்படிம்பாங்க. ஆனா, கல்கட்டா பெங்காலிகளுக்கு என்னன்னா, அந்த கத்திரிக்காய் தான் ரொம்ப மங்களகரமான விஷயம்.
கரெக்ட்.
அதனால எவ்வளவுக்குள்ள ஐட்டம் இருந்தாலும் முதல்ல வரக்கூடியது வந்து பேகுன் பாஜா தான்.
பெகுன் பாஜா. Correct, yes, yeah yeah correct.
<laughs>
இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல அனுபவம்.
ம்.
எனக்கும் ஒரு சின்ன அனுபவம்லாம் சில சில அனுபவம்லாம் உண்டு. ரெண்டு சொல்கிறேன் நான்.
அ.
ஒன்று வந்து சைனாவில். சைனாவில் ஒரு தடவை என்னுடைய எம்டி வந்து அங்கே கூட்டு போனார் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு. உங்களுக்கு நல்ல ரெஸ்டாரண்ட் இது, நான் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டு போனார். அங்கே போனால் போய் எல்லாம் வரிசையாக க்யூவில் நிற்கிறாங்க. உள்ளார பார்த்தா நிறைய டேபிள்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் கீ க்யூ நிற்கிது. என்னன்னு கேட்டேன். அப்போ சொன்னார், நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க, அங்கே ஒன்று முன்னாடி டாக்டர் உட்காந்துருக்காரு, டாக்டர் உங்களை பார்க்கணும். டாக்டர் எதுக்கு பார்க்கணும், சாப்பிட தானே வந்திருக்கோம்.
சாப்பிட தானே போறோம்.
இல்லை இல்லை பாருங்க அப்படின்னு போனோடனே ஒவ்வொருத்தரும் கை கை கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து கையை நாடி பிடிச்சி பார்த்துட்டு என்னமோ எழுதி கொடுக்குறாரு. நான் போனோடனே என்னை பிடிச்சி பார்த்தாரு, பிடிச்சி எழுதிட்டாரு. அதை கேட்டேன், என்ன அதை எழுதுறாரு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, உங்கள் உடம்பு வந்து சூடாக குளிர்ச்சியான உடம்பா, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன மெனு போடணும், இதெல்லாம் தான் அவர் எழுதி கொடுக்குறாரு. அது சரி, இது ஒரு அனுபவம். இன்னொரு அனுபவம் என்னன்னா, இட்டலி போகும்போது ஆன்டி பாஸ்தான்னு ஒன்று வச்சாங்க. எனக்கு பாஸ்தா தெரியும், எனக்கு நமக்கெல்லாம் தெரியும் பாஸ்தானா நான். இது என்ன ஆன்டி பாஸ்தா? கடைசியில் பார்த்தா அது என்னென்னா ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன ஈட்ஸ், வெஜிடபிள்ஸ், அப்புறமேல சீஸு, இதெல்லாம் வச்சு ஒரு பிளேட். அது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மெயின் கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. சூப்பு, அப்புறம் மெயின் கோர்ஸ், அப்புறமேல டிசர்ட் எல்லாம் அப்புறம் தான் வருது. இது மாதிரி ஒவ்வொரு கலாச்சாரத்துலேயும் ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி பல உணவு வகைகள் எப்படி ஸ்டா சாப்பிடணும், எப்படி வந்து அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், இதெல்லாம் அப்போ வந்துச்சு.
ம்.
அதனால் இது வந்து நமக்கு ஒரு நல்ல அனுபவம் தான்.
அ நீங்க வந்து கல்கட்டால வேல பண்ணும்போது நீங்க சொல்லுவீங்க.
ஆ
அ அதாவது சமையல் வந்து ரெண்டு தினுசா இருக்கும். அதுல பெரிய மேல் தட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரியான சமையல். அது என்னன்னு சொல்லுங்க நீங்கன்னா.
ஒன்றும் இல்லை, இப்போ ரெண்டு தனி ரூமு.
ம்.
எங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள்லாம் சீனியர் பீப்புள், அதாவது இன்ஜினியராக தான் இருப்போம், சீனியர் பீப்புள், மேனேஜர் எல்லாம் உட்காந்து அதுக்கு தனியாக ஒரு நாலு டேபிள், ஒரு நாலு சேர் போட்டு ஒரு பெரிய டேபிள், அங்கே ஒரு தனியாக ஒரு மெனு, சூப்பு, மெயின் கோர்ஸு, அப்புறமேல டிசர்ட்டு எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
அங்கே மற்றவங்களுக்கு வந்து சாதாரண சாப்பாடு.
சாதாரண சாப்பாடு.
ஆமாம்,
அ அந்த இத தான் நம்ம எம்டிஎல் ஸ்டார்ட் பண்ணப்ப, அத கம்ப்ளீட்டா மாத்திட்டோம்.
கம்ப்ளீட்டாக பார்த்து.
எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு.
ஆமாம், ம், ஆமாம், சரி, ரொம்ப நல்லா இருந்துச்சு இதெல்லாம்.
அ ஈக்குவாலிட்டி. Ah that's good. ம்.
ம்
அ இந்த வாரம் நம்ம இதுல இந்த வாரம் இல்லப்பா. அ நேத்திக்கு நம்ம வாழ மரத்துலேருந்து ஒரு வாழைப்பூ பறிச்சோம்ப்பா. எல்லாம் தாரெல்லாம் உட்டுருச்சு. அதுக்கப்புறம் ப க இது பூ இருந்தது. அத பறிச்சுட்டு, அ வடை இன்னைக்கு பண்ணியிருக்கேன். வாழைப்பூ வடை. அது எப்படின்னா, வாழைப்பூ அந்த ஆஞ்சிட்டு அந்த இத நரம்பெல்லாம் எடுத்துட்டு, அ அத மிக்ஸியில போட்டு லைட்டா இது பண்ணிக்கணும்.
ம் ஆமாம்,
பொட்டுக்கடல மாவு, இஞ்சி, பூண்டு, பச்சை மொளகா எல்லாம் பொடிசா அரிஞ்சு போட்டு, அதில கொஞ்சோண்டு சோம்பும் போட்டு, வேணும்னா கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வடை தட்டி போட்டோன்னா, அவ்வளோ ருசியா இருக்கும்ப்பா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பிடலாம். Very good, very good. Okay, yes, okay.
ம். இந்த வாரம் நீங்க யார் யார் பிறந்த நாள கொண்டாடுறீங்களோ, திருமண நாள கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைக பிறந்த நாள் கொண்டாடுதுகளோ, திருமண நாள கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும், வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாம இருப்போம். மனசளவுல வருத்தப்பட்டுட்டு இருப்போம். தனிமையில வாடுவோம். இவங்கள எல்லாத்துக்கும் நம்ம சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும், பலனும் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அட்டாரமா.